போராட்டம் நடந்து வருகிறது இந்தி மொழியை திணிப்பதன் மூலமாக வடநாட்டானுடைய ஆதிக்கத்திற்குள்ளாக தமிழ்நாடும் தமிழ் மொழியும் தமிழ் பண்பாடும் தமிழ் அரசியலும் சிக்குண்டு என்ற காரணத்திற்காக தந்தை பெரியார் அவர்களுடைய தலைமையிலே மொழி அறிஞர்கள் தமிழின உணர்வாளர்கள் என்று தொண்ணூறு ஆண்டுகளாக நடத்தப்படுகின்ற இந்த மொழி போர் என்பது உலகத்தில் வேறெங்கும் காண முடியாத சுயமரியாதை உணர்ச்சிக்காகவும் இன விடுதலைக்காகவும் நடத்தப்படுகின்ற ஒரு போராட்டமாகும் பல்வேறு காலகட்டங்களில் இந்த மொழிப்போர் நடந்து வந்திருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் உச்சத்தை அடைந்த பொழுது முன்னூறுக்கும் மேற்பட்ட மொழிப்போர் போராளிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள் அவர்களுடைய நினைவாக ஆண்டுதோறும் இந்த மொழிப்போர் ஈகியருக்கான வீர வணக்க நிகழ்வு நடந்து வருகிறது வேறு எந்த காலகட்டத்தை காட்டிலும் மோடி ஆட்சியின் கீழ் இந்தி எதிர்ப்புக்கான போராட்டம் தீவிரமடைய வேண்டும் தமிழ்மொழிக்கான நிதி பங்கீடு என்பது குறைக்கப்படுகிறது செத்துப்போன மொழியான மக்களின் மொழி இல்லாமல் மக்களால் பேசக்கூடாது என்று தடை செய்யப்பட்ட மக்களுக்கு தடை செய்யப்பட்ட மொழியாக இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்திற்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதியை மோடி சர்க்கார் ஒதுக்குகிறது ஆனால் ஏழு கோடி பேர் பேசுகின்ற தமிழுக்கு சமஸ்கிருதத்திற்கு ஒதுக்கப்படுகின்ற நிதியிலே பத்து சதவீதத்தை கூட மோடி சர்க்கார் ஒதுக்குவதில்லை இந்திக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவமும் தமிழ் மொழிக்கு கிடைப்பதில்லை ஒன்றிய அரசினுடைய மோடி அரசினுடைய திட்டங்கள் அனைத்தும் சமஸ்கிருத மொழியிலும் இந்தி மொழியிலும் மீது திணிக்கப்படுகின்றன அனைத்து திட்டங்களுக்கும் ஹிந்தியிலையும் சமஸ்கிருதத்திலையும் பேர் வைக்கிறாங்க எல்லா மக்களும் இந்த நாட்டுக்கு வரி கொடுக்கிறார்கள் அந்த வரியிலிருந்து தான் திட்டங்கள் திட்டப்படுகின்றன ஆனால் அந்த திட்டங்களுக்கெல்லாம் இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் மோடி அரசு பேர் வைத்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி அதை வெட்கமில்லாமல் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள் நான் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலைக்கு கேட்கின்றேன் எல்லா மக்களிடமும் வரி வாங்கிட்டு தமிழ்நாட்டு மக்களிடமும் இருந்து எல்லா மக்களும் வரி வாங்கிட்டு எல்லா மோடி திட்டங்க மோடி அரசுலாம் கொண்டு வரப்படுற எல்லா திட்டத்துக்கும் இந்தியிலே பேர் வைக்கவாங்கன்னா இந்திக்கார்கிட்ட போய் வரி வாங்கிக்கோ தமிழ்நாட்டில் எதுக்கு வரி வாங்குற ஏ ஒரு திட்டம் கூட தமிழில் பேர் வைக்கக்கூடாது அவனுக்கு எல்லா திட்டமும் மோடி சர்க்கார் கொண்டு வர எல்லா திட்டமும் ஏதாவது வாயில் நுழைதா நம்மளுக்கு அது என்ன அர்த்தம் நம்மளுக்கு புரியுதா கொண்டு வந்துடக்கூடிய சட்டங்களுக்கான பெயர்கள் இருந்து இங்கே பள்ளி பள்ளி கல்விக்கான திட்டங்கள் சுகாதார திட்டங்கள் எல்லா திட்டங்களுக்கும் சமஸ்கிருதத்தில் இந்தியிலும் பேர் வைப்பீங்கன்னா இனிமேல் இந்திக்கார பயிலிட்டே போய் வரி வாங்கிக்கோ தமிழ்நாட்டில் எதுக்கு வரி வாங்குற தமிழ்நாட்டில் எதிர்கட்சி நடத்துகிற நீயே தமிழ்நாட்டில் கட்சி நடத்துகிற பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க கேட்குறேன் நான் இங்கே தமிழ் மொழிக்காக இன்னுயிர் ஈத்தவர்கள் முன்னூறுக்கும் அதிகமானோர் இப்படி தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் கட்சி கட்டிட்டு எங்களுடைய மொழியை அழிப்பதற்காக இந்தியை திணிப்பதும் இந்திக்கு முன்னுரிமை கொடுப்பதும் சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்கிற வேலையை மோடி அரசு பண்ணுது பாஜக அரசு பண்ணுது இதை கேட்பதற்கு வக்கு இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறது இந்த மோடி அரசினுடைய தமிழின விரோத கொள்கையை அம்பலப்படுத்தும் விதமாக தொடர்ச்சியாக இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாட்டில் மீண்டும் தொடங்கப்படும் நான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்திய ஆதரவாளர்களுக்கும் தமிழினத்தை அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கும் நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம் தமிழ்நாட்டிற்குள்ளாக எங்கெல்லாம் இந்தி தலை தூக்குகிறதோ அதற்கு எதிரான போராட்டத்தை நாங்கள் மீண்டும் தொடக்குவோம் மொழிப்போர் மீண்டும் தொடங்குகிறது தமிழ் தமிழ்நாட்டிற்குள் தமிழ்நாட்டிற்குள் தமிழ்மொழிக்குத்தான் முன்னுரிமை ஆதிக்க இந்திக்கும் எங்களை அடிமைப்படுத்துகின்ற நோக்கத்துடன் வருகின்ற சமஸ்கிருதத்திற்கும் இடமில்லை என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம் இந்த ஆண்டில் மீண்டும் மொழிப்போர் தொடங்க இருக்கிறது முடிந்தால் தடுத்து பாருங்கள் எதை எடுத்தாலுமே தான் பேசுகிறோம் மொபைல் எடுத்தோம்னா மொபைலில் வர மெசேஜ் எல்லாம் இந்தியில் வருது திட்டங்கள்லாம் இந்தியில் அறிவிக்கிற விளம்பரங்களை இந்தியில் அறிவிக்கிற செய்திகளை இந்தியில் அறிவிக்கிற எல்லாத்தையும் இந்தியில் அறிவிக்கிற ஆனால் திருவள்ளுவரை நாங்கள் வச்சுருக்கிறோம் கொண்டாடுறோம்னு பேசுகிறீங்களே ஏமாத்திரை எல்லா திட்டங்களும் இந்தியில் பேர் சமஸ்கிருத பேர் வச்சு எதுக்காக தமிழ்நாட்டில் கட்சி நடத்துகிறீங்க எது தமிழ்நாடு கட்சி நடத்துகிறீங்க இந்தி பிந்தி பேசுகிறாங்க சம்ஸ்கிருதம் பேசுகிற கட்சி நடத்த அங்கே போய் ஓட்டுக்கேளு தமிழ்நாட்டில் தமிழ்மொழிக்கு இழிவு செய்கின்ற வகையில் செயல்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ் மக்கள் ஆதரவு அளிக்கக்கூடாது அந்த கட்சியிலிருந்து வெளியேற வேண்டும் தமிழ்மொழி இழிவு செய்யக்கூடிய எந்த கட்சியிலும் தமிழர்கள் உறுப்பினர்களாகவோ தொண்டர்களாகவோ பொறுப்பாளரோ இருக்கக்கூடாது அந்த கட்சிக்கு வாக்களிக்கக்கூடாது தமிழ்மொழிக்கான நிதி ஒதுக்கீடு செய்யாமல் தமிழ்மொழி கழகத்திலிருந்து அனைத்து கழகத்தையும் முடக்குவதும் அதிலே தமிழே சம்பந்தப்படாதவர்கள் தலைவர்களாக கொண்டு வந்து அமர்த்துவதும் இங்கே தமிழுக்கான எந்த விதமான தொல்லியல் ஆய்வுகளிலிருந்து மொழி ஆய்வுகளும் எதற்கும் அனுமதிக்காத மோடி அரசை எதிர்த்து நின்று தமிழ்நாடு போராடும் மீண்டும் ஒரு மொழி போர் இங்கே வெடிக்கிறது இந்திக்கு எதிரான போராட்டம் தொடங்கும் இந்தியை தமிழ் மீது திணிக்கின்ற தமிழ் மக்கள் மீது திணிக்கின்ற மோடி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான போராட்டத்தை தமிழ்நாடு மீண்டும் தொடங்குகிறது என்பதை இச்சமயத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த இடத்தில் சொல்வதிலே நாங்கள் பெருமை கொள்கிறோம் இந்தி ஒளியட்டும் ஆதிக்க இந்தி ஒளியட்டும் தமிழ் மொழி வெல்லட்டும் தமிழ் மொழி வெல்லட்டும் என்று இந்த மொழி போர் அந்த வீர வணக்கத்தை இச்சமயத்தில் தெரிவித்து நாங்கள் தமிழ் மொழிக்காக எங்கள் இன்னுயிரும் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்கின்ற உறுதிமொழியை இந்த இடத்தில் நாங்கள் ஏற்கின்றோம் இந்தியை விரட்டுவோம் ஆதிக்க இந்தியை விரட்டுவோம் எங்கள் தாய்மொழி தமிழ் மொழியை உயர்த்தி பிடிப்போம் என்று நாங்கள் சூழ் நன்றி வணக்கம் வீர வேங்கைகளான நடராசன் தாளமுத்து அவர்களுக்கு தமிழ் உரிமை கூட்டப்பின் சார்பாக அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் புலவர் ரத்தினவேல் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் இங்கு பல்வேறு தமிழ் அமைப்புகள் இயக்கங்கள் தமிழ் அறிஞர்கள் கூட்டமைப்பு உள்ளிட்ட அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய உயிரின் மேலான தமிழ்மொழி காக்க தன் தேக்குமர உடல்களை தீக்கரை ஆக்கி தியாகம் செய்திட்ட மொழிப்போர் வீர வேங்கைகளுக்கு இங்கு வீரவணக்கம் செலுத்துகிறோம் இந்த மொழிப்போர் ஈகர்களுக்கு தொடர்ந்து தமிழ் அறிஞர்கள் தமிழ் கூட்டமைப்பினர் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் நான் தமிழக சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு வைத்த வேண்டுகோள் என்று பலதரப்பட்ட தரப்பட்ட வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு சுமார் மூன்று கோடி ரூபாய் செலவில் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த மொழிப்போர் ஈகர்களுக்கான மணிமண்டபம் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார் அதற்காக நான் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் நன்றி சொல்லுகிறேன் அதே வேளையில் இந்த மொழிப்போர் தியாகிகளான நடராஜன் அவர்கள்தான் ஜனவரி மாதத்தில் முய முதல் உயிரிழந்தார் அந்த பெயரினுடைய அந்த முன்வரிசை பட்டியலில் அவரும் அடுத்தது தாளமுத்தருடைய பெயரும் அதை ஒட்டி பல்வேறு மொழிப்போரியுடைய பெயர்களும் இடம்பெற வேண்டும் அது முறையாக இடம்பெறவில்லை என்பதை தமிழக அரசினுடைய செய்திப் பிரிவுக்கு சுட்டி காட்டுகிறோம் அதுபோன்று தாளமுத்து என்கிற அந்த பெயர் பலகை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கிற இதழில் சின்ன லா தமிழறிஞர்கள் கூற்றின் பிரகாரம் அதில் எழுத்து பிழை இருக்கிறது இன்று மாலைக்குள் தமிழ்நாடு அரசனுடைய செய்திப்பிரிவு துறை உடனடியாக தமிழர்களுடைய கருத்தை ஆய்ந்து எந்த இடங்களிலெல்லாம் எழுத்து பிழைகள் இருக்கிறதோ அது உடனடியாக மாற்றப்பட வேண்டும் இதுபோன்ற வரலாற்று சி சுரப்புமிக்க போராளிகளுக்கு மணிபொண்டம் அமைத்து திறக்கின்ற போது தமிழ் அறிஞர்களோடு அந்த வரிசை பட்டியலை கேட்டிருக்க வேண்டும் இது போன்ற வராத வண்ணம் அந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும் இதெல்லாம் சிறிய தவறுகள் என்றாலும் கூட தமிழ் மொழிக்காகவே தன்னுயிர் தந்திட்ட ஒரு இனம் என்றால் அது நம்முடைய தமிழ் இனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்தி எதிர்ப்பு போராட்டத்திலும் சரி தொடர்ந்து ஒன்றிய அரசுகள் எந்த அரசுகள் ஆண்ட போதும் இந்தியை இந்த மண்ணில் கட்டாயமாக திணிக்க முற்பட்ட போது கிளத்தெழுந்து வீதிக்கு வந்து தன்னுயிர் தந்திட்ட மாவீரர்களை வணங்குகின்ற ஒரு முக்கியமான இடத்தில் இது போன்ற குறைவோடு நடந்து கொள்ளக்கூடாது அப்படி கவனக்குறைவோடு நடந்து கொண்ட இந்த துறையின் அதிகாரிகளை இந்த தமிழ் உரிமை கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அதுபோன்று ஈழத்தில் நடந்த மாபெரும் இனப்படுகொலைக்காக தன்னுயிர் தந்திட்ட மாவீரன் முத்துக்குமார் உள்ளிட்ட சுமார் முருகதாஸ் உள்ளிட்ட தமிழ் உறவுகள் புலத்திலும் தாய் நிலத்திலும் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள் அவர்களை அடுத்த தலைமுறை தெரிந்து கொள்வதற்கும் அவருடைய ஈகத்தை அவருடைய அந்த மிக பெரிய அர்ப்பணிப்பை உலக தமிழிடம் தெரிந்து கொள்வதற்குதாக தமிழக அரசு அவர்களுக்கும் அந்த மூலக்கோத்தரத்தில் மணிமண்டபங்கள் அமைத்து அவருடைய திருவுருவச் சிலைகளை திறந்து நாளைய தலைமுறை எங்கள் மண்ணுக்காக எங்கள் மொழிக்காக எங்கள் இனம்காக எங்கள் இனத்தின் தொப்புள் கொடி உறவுகளின் உயிர்க்காக்க செய்த தியாகத்தை போற்றுகின்ற வகையில் அதற்குரிய ஏற்பாடுகளையும் மணிமண்டபங்களையும் சிலைகளையும் அமைக்க வேண்டும் என்று இந்த நாளில் மாண்புகு தமிழக முதலமைச்சர் அவர்களை நான் வேண்டுகிறேன் அதேபோன்று காவேரி ஆற்று நீர் சிக்கலுக்காக உயிர் தியாகம் செய்த தம்பி அவருக்காக தொடர்ந்து நான் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் தந்திருக்கிறேன் அவருக்கு காவேரி செல்வன் என்கிற ஒரு பட்டத்தை தந்து தமிழ்நாடு அரசு சிறப்பு செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன் அவருடைய தாய் தொடர்ச்சியாக இது குறித்து முதலமைச்சர் அவர்களையும் வலியுறுத்தி வந்திருக்கிறார் ஆக என்னுடைய தலைமையிலான தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு தமிழர் உரிமை கூட்டமைப்பு பல்வேறு தமிழ் மொழி இனம் காக்க களத்தில் நின்று போராடுகின்ற இங்கே கூடியிருக்கிற தமிழ் அறிஞர்களின் சார்பாக தமிழ்நாடு அரசுக்கும் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து எமது மொழிப்போர் ஈகியர்களுக்கு எம் தமிழ் மக்களின் சார்பாக உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழ் மக்களின் சார்பாக எமது வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் நன்றி வணக்கம்